Saregamapa சீசன்ல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான நிறைய சூழல் உருவாயிட்டிருக்கு. போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் பார்த்தீங்கன்னா, இனியாவ பொளந்தாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, பவித்ராக்காக இனியாவுக்கு நெறைய பிரச்சனை நடக்குதுன்னு பவித்ராவ பொளந்துட்டுருக்காங்க. என்னன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சீசன் ஃபைவ் பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபயரா போயிட்டுருக்கு. இந்த வாரம் பஞ்சபூத ரவுண்ட். அது மட்டும் இல்லாம இதுல பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ பெருசா போட்டு காட்டல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, இனியா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாலும், அவங்க பண்ற சின்ன சின்ன குறைகளெல்லாம் வந்து எல்லாருமே சுட்டி காட்டுறீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டா நெறைய விஷயங்கள் பண்றீங்க. பவித்ரா அவர்கள் போன வாரம் ஒழுங்கா பாடலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா, அதனால தான் அவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸையே நீங்க போட்டு காட்டல. இது என்னால ஏத்துக்க முடியல. அவங்களுக்கு வந்து நீங்க சாஃப்ட் கார்னரா இருக்கிறதுக்காக இனியாவுக்கு அநியாயம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ரசிகர்கள் தரப்புல கொதிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா, இனியாவா நல்லா பாடுதா எல்லாம் சரி நீங்களா சொல்லாதீங்க. எப்பயோ போக வேண்டிய ஆளுன்னு நெறைய ரசிகர்கள் கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பவித்ரா நல்ல பெர்ஃபார்மர் தான். தேவையில்லாத ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்னு நெறைய யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் பக்கத்துல சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் அவங்க இந்த வாரத்துல எப்படி பண்ணியிருக்காங்க, ஆல் ஓவர் ஸ்கோர் இதெல்லாம் வச்சு தான் எலிமினேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கோர் இறங்குறது, ஏறுறது ஒரு வாட்டி இனியாவ வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழனுக்கு பேசினாங்க. அதுக்கப்புறம் பவித்ராவுக்கு பேசினாங்க. இப்போ என்னன்னா, பவித்ராவ நீங்க வச்சிருக்கீங்கன்னு, அதாவது ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ்லயும் அவங்க தவறே பண்ணாலும் சுட்டி காட்டாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மாத்தி மாத்தி மக்களுடைய எண்ணம் மாறுதா? இல்லன்னா இதெல்லாம் ரூமர்ஸா? அப்படின்ற கருத்த நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.